உங்களுக்கு தெரியும், சென்ற மாதம் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சது, வரலாறுல இல்லாத மழை, நூறு வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு மழை. பாதிக்கப்பட்ட மாவட்டம் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய பாதிப்பு. நம்முடைய தலைவர் அவர்கள் மாண்பு முதலமைச்சராக என்ன கேட்டாரு? நிதி கேட்டார். மக்களுக்கு நான் நிதி கொடுக்கணும், இழப்பீடு அதிகமா இருக்கு கொடுங்கன்னு. அதுக்கு ஒன்றிய நிதி நிதியமைச்சர் என்ன சொன்னாங்க? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினான்னு கேட்டார். அதற்கு தான் நான் சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டேன். கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. டெல்லியில பிரஸ் மீட், பத்திரிகையாளர் சந்திப்பு, அரை மணி நேரம் எனக்கு பாடம் எடுத்தாங்க. உதயநிதி மரியாதையா பேசணும் அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, நான் இப்ப மரியாதையாக கேட்கிறேன். மாண்புமிகு மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நாங்க கேட்கல, நாங்க மக்கள் இங்க இங்க தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்டேன்னு சொன்னேன். நீங்க கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன். நாங்க கேட்ட நிதி ஒரு பைசா கூட நீங்க இன்னும் கொடுக்கல. பட்ஜெட்டுக்கு முன்னாடி எப்பவுமே அந்த அம்மா உண்மையாவே அல்வா கிண்டுறாங்க. தொலைக்காட்சியில பார்த்தேன். கண்டிப்பா இந்த வருஷமும் தமிழ்நாட்டுக்கு அல்வாவை தான் கொடுக்க போறாங்க. எனவே இந்த தேர்தலில் நாம் அத்தனை பேரும் பாஜகவுக்கு அல்வா கொடுக்கறதுக்கு நீங்கள் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுக்கு அல்வா தருவாங்க. அதனால அவங்க தர்றதுக்கு முன்னாடி நாம அவங்களுக்கு தருவதற்கு தயாராக வேண்டும். பிரதமர் ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் எந்த எந்த நிகழ்ச்சி நடந்தனாலும் முதல்ல ஆரம்பிக்கும் போது திருக்குறள் தான் பேசுவார். அது யாருக்கும் புரியாது, கடைசி வரைக்கும் என்ன குரல் சொல்றாருன்னு. ஒன்றிய பாஜகவுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா பத்து வருஷமா அவங்க தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல. அதற்கு சிறந்த உதாரணம் இப்ப வரைக்கும் எய்ம்ஸ் ஒரு செங்கல் தான் இருந்துச்சு, அதை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்ப வரைக்கும் நிதி ஒதுக்கல. ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்காக ஒன்றிய பிரதமரை பாராட்டியே ஆகணும். ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, இந்தியாவே நான் மாத்தி காட்டுவேன்னு சொன்னாரு. இப்ப பேரை மாத்திட்டாரு. இனிமே யாரும் இந்தியான்னு சொல்லக்கூடாது, பாரத்னு சொல்லுங்க அப்படின்றாரு. கேட்டா நான் தான் இந்தியா மாத்துவேன்னு சொன்னேன்ல அப்படின்றார். இதையெல்லாம் மறைக்கத்தான் இப்ப தேர்தல் இருக்கிற நேரத்துல அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறோன்னு அதை சொல்லி வாக்கு கேட்டு வருவாங்க. கோயில் கட்டுனா எங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து சாமி கும்பிட்டு தான் போவாங்க. ஆனா அதே நேரம் தேர்தல்னு வந்தா வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல தான் வாக்களிப்பாங்க. ஆன்மீகம் எது, அரசியல் எதுன்னு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் பாஜக மாதிரியான கட்சிகளை தமிழ்நாட்டுக்குள்ள நாம நுழைய விட மாட்டேங்கிறோம். இங்க இன்னொரு ஒரு கோஷ்டி இருக்கு, அடிமை கோஷ்டி. நம்ம மாநாடு நடந்ததுல இருந்து ஒருத்தன் வெளில வரலைங்க, எங்கன்னே தெரியல யாருமே. எடப்பாடி விரைவில் ஜெயிலுக்கு போவாரு அப்படின்னு இவர் சொல்றாரு, ஓபிஎஸ். அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அவர் தான் முதல்ல ஜெயிலுக்கு போக போறாருன்னு அவர் சொல்றாரு. நான் சொல்றேன், விரைவில் நீங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போக போறது உறுதி. அங்கேயுமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்து சீட்டு கிடைக்க போறது உறுதி. உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், ஜெயிலுக்கு போகும்போது கூட தவழ்ந்து தவழ்ந்து போகாதீங்க. அதே மாதிரி சட்டசபையிலங்க அவங்க வெளிநடப்பு செய்யும் போது என்ன தெரியுமா காரணம் இருக்கும்? ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனையை சொல்லியோ, அவங்க இது வரைக்கும் ஒரு முறை கூட வெளிநடப்பு செஞ்சதில்லை. என்ன சொல்லி தெரியுமா வெளிநடப்பு செய்யறாங்க? எனக்கு அவர் பக்கத்தில் சீட்டு கொடுக்காதீங்க, எனக்கு பின்னாடி ரோல கொடுங்க சீட்டு, நான் அவர் பக்கத்தில் உட்கார மாட்டேன். இந்த ஸ்கூல் பசங்க எல்லாம் சண்டை போடுவாங்கல்ல, அது மாதிரி. அதுல இவர் எந்திரிச்சு பேசினாருன்னா அவர் அப்படியே திரும்பிப்பாரு.
அதிமுக காரனுக்கு தேவை வெறும் ரெண்டே ரெண்டு கால் தான். ஏன்னா காலில் வர கட்சி தான் அதிமுக. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட காலில் விழுந்து கிடந்தாங்க. அந்த அம்மா இறந்த பிறகு அம்மையார் சசிகலா அம்மையோட காலில் விழுந்து கிடந்தாங்க. அப்புறம் அந்த அம்மா காலையும் வாரி விட்டு நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்டாங்க. அதன் பிறகு ஓபிஎஸ் கொஞ்ச நாள் இருந்தாரு, அவருடைய காலை இவர் வாரி விட்டாரு, இவரோட காலை அவர் வாரி விட்டார். இப்படி காலில் வார வார கட்சி தான் அதிமுக என்பதை நீங்க உணர வேண்டும். இன்னொரு ஒரு மிகுந்த நகைச்சுவையான நிகழ்ச்சி நீங்க பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு அந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவர், நம்முடைய கலைஞருடைய நண்பர் திரு எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா. அதுக்கு திருப்பத்தூர்ல அந்த கட்சியுடைய நிர்வாகி போஸ்டர் அடிக்கிறாங்க. எம்ஜிஆர் போட்டோக்கு பதிலாக அரவிந்த் சாமி போட்டோ, நடிகர் அரவிந்த் சாமி போட்டோ அடிச்சு ஊர் ஃபுல்லா ஒட்டிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட கட்சி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? தன்னோட கட்சி தலைவரோட போட்டோ எதுன்னு தெரியலங்க அவனுக்கு. எம்ஜிஆரா நடிகர் அரவிந்த் சாமியான்னு குழம்பி போயிருக்கிற கட்சி தான் அதிமுக. அந்த அளவில் அந்த கட்சி இப்போ இருக்கு. மாநாடு முடிந்த கையோடு இன்னைக்கு நாம மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க பொதுக்கூட்டங்களை தமிழ்நாடு முழுக்க நடத்திட்டு இருக்கோம். அதை நடத்திட்டு இருக்கிற ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இங்க நான் பேசிட்டு இருக்கிற இதே நேரத்தில் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அண்ணா நகர்ல பேசிக்கிட்டு இருக்கிறார். தலைவர் அண்ணா நகர்ல பேசிட்டு இருக்கிறாரு. அண்ணா பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நான் இன்னைக்கு உங்களை சந்திச்சு பேச வந்திருக்கின்றோம். எனவே இது எனக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு பெருமை. உலக வரலாற்றுல ஒரு மொழியை காப்பாற்ற போர் தொடுத்த ஒரு மாநிலம் இருக்குதுன்னா அது இந்தியாவில் இல்லை, உலக வரலாற்றிலேயே அது தமிழ்நாடு மட்டும்தான். ஆனா இந்த போர் கொஞ்சம் வித்தியாசமானது. பொதுவா போர்ல ரெண்டு பக்கத்துக்கும் காயம் ஏற்படும். ஆனா இந்த போர், மொழி போர் கொஞ்சம் வித்தியாசமானது. நம்ம யாரை எதிர்த்து போர் செஞ்சோமோ அவங்க மேல ஒரு கீறல் கூட விழல. மாறா நம்முடைய எண்ணற்ற தியாகிகள் தமிழ் மொழியை காப்பாற்ற தங்களுடைய உயிரையே விட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பெரியார் அறிவிச்ச மொழி போராட்டம் தான் தமிழ்நாட்டுடைய அரசியலையே புரட்டி போட்டுச்சு. அந்த போராட்டத்துல தாளமுத்து, நடராசன் இரண்டு பேர் தங்களுடைய உயிரை இழந்தாங்க. அந்த போராட்டம் நடக்கும்போதுதான் பள்ளி மாணவனாக இருந்த முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பொது வாழ்க்கை அரசியலுக்கே அந்த இந்த முத்தமிழர் கலைஞரை அரசியலுக்கு கொண்டு வந்தது இந்த மொழி போர் போராட்டம் தான். எண்பதுகள்ல ஹிந்தி மொழி தான் ஒன்றிய அரசினுடைய ஆட்சி மொழி என்று அறிவித்த போதுதான் தமிழ்நாட்டில் இரண்டாவது மொழி போராட்டம் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இதே ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கீழப்பழுவூரை சேர்ந்த சின்னசாமி திருச்சி ரயில் நிலையத்துக்கு முன்னாடி வந்து தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க இந்தி ஒழிகன்னு தன்னுடைய உடம்புல தீ கொளுத்தி இறந்து போனார். அந்த நாளில் தான் ஆண்டுதோறும் நாம மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பொதுக்கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு காலையில திருச்சியில முத்தமிழறிஞர் கலைஞருடைய திருவுருவச் சிலை, அதையும் நான் தான் திறந்து வச்சேன். திருச்சி மாவட்ட செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த சிலையை மொழிப்போர் தியாகிகள் தினத்துல தான் திறக்கணும்னு இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறோம். முப்பதுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல தொடங்கிய இந்த மொழி போர் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கழித்தும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. பாசிஸ்டுகள் அன்றைக்கும் இந்திய திணிக்க முயற்சி முயற்சித்தாங்க. அதே பாசிஸ்டுகள் இன்றைக்கும் அந்த ஹிந்தி திணிப்பை நம்முடைய தமிழ்நாட்டு மேல திணிச்சிட்டு இருக்கிறாங்க. மொழி உரிமை தான் மாநில உரிமை. அதனால்தான் சேலத்தில் நடந்த இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு பேரே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடுன்னு பேர் வச்சிருந்தோம். இருபத்தி ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றணும். அதுல பெரும்பாலானவை மொழி உரிமை சார்ந்தும் மாநில உரிமை சார்ந்தும் தான் இருந்தது. இன்றைக்கு என்னென்ன வழிகளில் இந்திய சமஸ்கிருதத்தை திணிக்க முடியுமோ அந்தந்த வழிகள்லாம் ஒன்றிய அரசு மொழி திணிப்பை மேற்கொண்டு வருகின்றது. எல்லாருக்கும் பொதுவான ஒன்றிய உள்துறை அமைச்சர் இந்தி தான் எல்லா மொழியும் இணைக்கிறது அப்படின்னு சொல்றார். ஹிந்தி தான் இந்தியாவுடைய அடையாளம்னு சொல்றார். தமிழ்நாட்டிலேருந்து வந்தேன்னு கூறிக்கொள்கின்ற ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சில மாதங்களுக்கு முன்பு என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாட்டில் என்னை ஹிந்தி படிக்கவே விடலை அப்படின்னு ஒன்றிய நிதியமைச்சர் சொன்னாங்க. அப்பொழுதும் இதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் தான் நான் பதில் சொன்னேன். ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, அவருக்கு மரியாதை வேற கொடுக்கணும் தனியா, நான் கோச்சுப்பாங்க, உங்களை யாரும் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு தமிழ்நாட்டில் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய கட்சி அலுவலகம் பாஜக அலுவலகம் பக்கத்தில் தான் இந்தி பிரச்சார சபாவே இருக்கு. யார் வேணா போய் அங்கே ஹிந்தி கற்றுக்கலாம். நாங்கள் தமிழ்நாட்டில் இந்தியை படித்து ஆகணும்னு சொன்னாதான் நாங்கள் எதிர்ப்போம். குறிப்பிட்டு அவர் தொடர்ந்து சமீபத்தில் அவருடைய வகிக்கின்ற அந்த பொறுப்பினுடைய மாண்பை கூட உணராம கடந்த சில நாட்களாக திட்டமிட்டு தமிழ்நாடு அரசு மீது பல்வேறு பொய் பொய் குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார். அதற்கெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் தகுந்த பதில்களை கொடுத்துட்டு இருக்கிறார். இன்னொரு உதாரணம் உங்களுக்கு தெரியும், சென்ற மாதம் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சது, வரலாறுல இல்லாத மழை, நூறு வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு மழை. பாதிக்கப்பட்ட மாவட்டம் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், அதே போல தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய பாதிப்பு. நம்முடைய தலைவர் அவர்கள் மாண்பு முதலமைச்சராக என்ன கேட்டார்? நிதி கேட்டார். மக்களுக்கு நான் நிதி கொடுக்கணும், இழப்பீடு அதிகமாக இருக்கு கொடுங்கன்னு. அதுக்கு ஒன்றிய நிதி நிதியமைச்சர் என்ன சொன்னாங்க? நான் என்ன ஏடிஎம் மிஷினான்னு கேட்டார். அதற்கு தான் நான் சொன்னேன், நாங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்டேன், கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. டெல்லியில பிரஸ் மீட்டு, பத்திரிகையாளர் சந்திப்பு, அரை மணி நேரம் எனக்கு பாடம் எடுத்தாங்க. உதயநிதி மரியாதையா பேசணும் அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், அம்மா என்ன மன்னிச்சிடுங்க, நான் இப்போ மரியாதையாக கேட்குறேன். மாண்புமிகு மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நாங்கள் கேட்கல, நாங்கள் மக்கள் இங்கே எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்டேன்னு சொன்னேன். நீங்கள் கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன். நாங்கள் கேட்ட நிதி ஒரு பைசா கூட நீங்கள் இன்னும் கொடுக்கல. தமிழ்நாட்டு மக்கள் கட்டுகின்ற வரி பணம் ஒன்பது வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கட்டியிருக்கோம். திரும்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு? வெறும் ரெண்டு லட்சம் கோடி. இன்னொரு புள்ளி விவரம், நாம ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா வரி கட்டணும்னா அவங்க திருப்பி நமக்கு கொடுக்கறது, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. இப்படி அனைத்து உரிமைகளையும் பறிச்சிருக்கிறாங்க கடந்த ஒன்பது வருஷத்துல. இன்னைக்கு பட்ஜெட்டுக்கு முன்னாடி எப்பவுமே அந்த அம்மா உண்மையாவே அல்வா கிண்டுறாங்க. தொலைக்காட்சியில பார்த்தேன். கண்டிப்பா இந்த வருஷமும் தமிழ்நாட்டுக்கு அல்வாவை தான் கொடுக்க போறாங்க. எனவே இந்த தேர்தலில் நாம் அத்தனை பேரும் பாஜகவுக்கு அல்வா கொடுக்கறதுக்கு நீங்கள் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுக்கு அல்வா தருவாங்க. அதனால அவங்க தர்றதுக்கு முன்னாடி நாம் அவங்களுக்கு தருவதற்கு தயாராக வேண்டும். பிரதமர் ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் எந்த எந்த நிகழ்ச்சி நடந்தனாலும் முதல்ல ஆரம்பிக்கும் போது திருக்குறள் தான் பேசுவார். அது யாருக்கும் புரியாது கடைசி வரைக்கும் என்ன குறள் சொல்றாருன்னு. ஒரு பக்கம் பொங்கல் கொண்டாடுவார், ஆனா இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசு அலுவலகங்கள், அஞ்சலகம், போஸ்ட் ஆபீஸ், பேங்க் பொங்கலுக்கு விடுமுறை இல்லைன்னு அறிவிச்சாங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல கழக ஆட்சி அமைஞ்சு ரெண்டரை வருஷத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தியிருக்கிறார். இதையெல்லாம் நீங்க மனசுல ஏற்றிக் கொள்ள வேண்டும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி, ஒவ்வொரு மகளிரும் மாசம் தொள்ளாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க. வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். காலை சிற்றுண்டி திட்டம், பல லட்சம் மாணவர்கள் ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலையில பள்ளிக்கூடத்திற்கு போனா சரியான தரமான உணவு கொடுக்கப்படுகின்றது. முன்னாடியெல்லாம் பெற்றோர்கள் குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் போது வருத்தத்தோடய அனுப்புவாங்க. அதுவும் குறிப்பிட்டு காலைல சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள், பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கானே, பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கானே, சாப்பிட்டானான்னு தெரியலையே, வெறும் வயிற்றோட இருப்பானே அப்படின்னு. ஆனா இன்னைக்கு மாணவர்கள் பெற்றோர்கள் பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க நம்முடைய தலைவரை, தைரியமா அனுப்புறாங்க, என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய அரசு இருக்கிற அப்படின்னு.
பல லட்சம் மாணவர்கள் பாராட்டுறாங்க. அந்த திட்டத்தை இப்போ பக்கத்து மாநிலத்திலிருந்து பார்த்து பாராட்டிட்டு இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துறோம்னு சொல்லி பக்கத்து மாநிலங்களும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்திருக்காங்க. அதே போல புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு நூலகம், மதுரை அலங்காநல்லூர் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த திட்டங்களை எல்லாம் நாம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட இதை பத்தி பேசணும். நாம நம்மளுடைய சாதனைகளை சொல்லி கேட்கிறோம், இத்தனை சாதனைகள் செஞ்சிருக்கோம்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒன்றிய பாஜகவுக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா பத்து வருஷமா அவங்க தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல. அதற்கு சிறந்த உதாரணம் இப்ப வரைக்கும் எய்ம்ஸ் ஒரு செங்கல் தான் இருந்துச்சு, அதை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்ப வரைக்கும் நிதி ஒதுக்கல. ஒன்றிய பிரதமர் ரெண்டாயிரத்தி முதல் முறை அவர் ஆட்சியில் ஏறும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு வாக்குறுதி கொடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவை நான் வல்லரசு நாடா மாற்றி காட்டுவேன் அப்படின்னு சொன்னார். இப்ப திருப்பி அதே சொல்றாருங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நான் இந்தியாவை வல்லரசு நாட்டை மாற்றி காட்டுவேன்னு சொல்றேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்காக ஒன்றிய பிரதமரை பாராட்டியே ஆகணும். ஒன்னே ஒன்று சொன்னார், இந்தியாவே நான் மாத்தி காட்டுவேன்னு சொன்னார். இப்ப பேரை மாத்திட்டாரு. இனிமே யாரும் இந்தியான்னு சொல்லக்கூடாது, பாரத்னு சொல்லுங்க அப்படின்னாரு. கேட்டா நான் தான் இந்தியாவை மாத்துவேன்னு சொன்னேன்ல அப்படின்றார். அது மட்டும் இல்ல, இந்த ஒன்பது வருஷ ஆண்டு பத்தாண்டு பாஜக அரசுடைய ஊழல்களை நாம இல்ல, சிஏஜின்ற ஒரு அமைப்பு, கண்ட்ரோலர் ஆடிட் ஜெனரல் தணிக்கை குழு, அவங்களுடைய வேலையே ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற செலவுகளை சரிபார்க்கிறது, தணிக்கை பண்றது. அந்த சிஏஜி அறிக்கையில இந்த பத்து வருஷ பாஜக அரசனுடைய ஊழல் அத்தனையும் வெளில வந்துருச்சு. அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, ஏழரை லட்சம் கோடி ரூபாய் காணும், கணக்கு இல்லை. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு ஒன்றிய பாஜக அரசு கணக்கு காட்டியிருக்கு. எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அதே போல ஆயுஷ்மான் பாரத்னு ஒரு திட்டம், அதுல இறந்து போன எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க, காப்பீட்டு திட்டம். செத்தே போயிட்டான், அவன் பேர்ல எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு காப்பீட்டு திட்டம். இதையெல்லாம் மறைக்கத்தான் இப்ப தேர்தல் நெருங்குற நேரத்தில் அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறோன்னு அதை சொல்லி வாக்கு கேட்டு வருவாங்க. கோயில் கட்டுனா எங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து சாமி கும்பிட்டு தான் போவாங்க. ஆனா அதே நேரம் தேர்தல்னு வந்தா வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல தான் வாக்களிப்பாங்க. ஆன்மீகம் எது, அரசியல் எதுன்னு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் பாஜக மாதிரியான கட்சி கட்சிகளை தமிழ்நாட்டுக்குள்ள நாம நுழைய விட மாட்டேங்கிறோம். இங்க இன்னொரு ஒரு கோஷ்டி இருக்கு, அடிமை கோஷ்டி. ம் நம்ம மாநாடு நடந்ததுலேருந்து ஒருத்தன் வெளில வரலைங்க, எங்கன்னே தெரியல யாருமே.
அதில் வந்து பல அணிகள் இருக்கு. ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, எடப்பாடி விரைவில் ஜெயிலுக்கு போவார் அப்படின்னு இவர் சொல்றாரு ஓபிஎஸ். அவர் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை அவர் தான் முதல்ல ஜெயிலுக்கு போக போறாருன்னு அவர் சொல்றாரு. நான் சொல்றேன், விரைவில் நீங்கள் ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போக போகிறது உறுதி. அங்கேயுமே உங்களுக்கு பக்கத்து பக்கத்து சீட்டு கிடைக்க போகிறது உறுதி. உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், ஜெயிலுக்கு போகும்போது கூட தவழ்ந்து தவழ்ந்து போகாதீங்க. அதே மாதிரி சட்டசபையிலங்க அடிக்கடி வெளிநடப்பு செஞ்சிருவாங்க. அவங்க வெளிநடப்பு செய்யும் போது என்ன தெரியுமா காரணம் இருக்கும்? ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனையை சொல்லியோ, அவங்க இது வரைக்கும் ஒரு முறை கூட வெளிநடப்பு செஞ்சதில்லை. என்ன சொல்லி தெரியுமா வெளிநடப்பு செய்கிறாங்க? எனக்கு அவர் பக்கத்தில் சீட்டு கொடுக்காதீங்க, எனக்கு பின்னாடி ரோல கொடுங்க சீட்டு, நான் அவர் பக்கத்தில் உட்கார மாட்டேன். இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் சண்டை போடுவாங்கல்ல, அது மாதிரி. அதில் இவர் எந்திரிச்சு பேசினார்னா அவர் அப்படியே திரும்பிப்பார். அதிமுக காரனுக்கு தேவை வெறும் ரெண்டே ரெண்டு காலு தான். ஏன்னா காலில் வர க கட்சி தான் அதிமுக. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட காலில் விழுந்து கிடந்தாங்க. அந்த அம்மா இறந்த பிறகு அம்மையார் சசிகலா அம்மையோட காலில் விழுந்து கிடந்தாங்க. அப்புறம் அந்த அம்மா காலையும் வாரி விட்டு நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்டாங்க. அதன் பிறகு ஓபிஎஸ் கொஞ்ச நாள் இருந்தார், அவருடைய காலை இவர் வாரி விட்டார், இவரோட காலை அவர் வாரி விட்டார். இப்படி காலில் வார வார கட்சி தான் அதிமுக என்பதை நீங்கள் உணர வேண்டும். இன்னொரு ஒரு மிகுந்த நகைச்சுவையான நிகழ்ச்சி நீங்க பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு அந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவர், நம்முடைய கலைஞருடைய நண்பர் திரு எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா. அதுக்கு திருப்பத்தூர்ல அந்த கட்சியுடைய நிர்வாகி போஸ்டர் அடிக்கிறாங்க. எம்ஜிஆர் போட்டோக்கு பதிலாக அரவிந்த் சாமி போட்டோ, நடிகர் அரவிந்த் சாமி போட்டோ அடிச்சு ஊர் ஃபுல்லாக ஒட்டிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட கட்சி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? தன்னோட கட்சி தலைவரோட போட்டோ எதுன்னு தெரியலங்க அவனுக்கு. எம்ஜிஆரா நடிகர் அரவிந்த் சாமியான்னு குழம்பி போயிருக்கிற கட்சி தான் அதிமுக. அந்த அளவில் அந்த கட்சி இப்போ இருக்கு. பாஜக கூட்டணியிலேருந்து விலகிட்டோன்னு சொல்றாங்க, ஆனா மக்கள் அதை நம்பவே மாட்டாங்க. இன்னைக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் பத்திரிகை சந்திப்பு, அதில் கேட்குறாங்க கூட்டணி பற்றி. என்ன தெரியுமா சொல்றாரு? அரசியல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது அப்படின்றாரு. எனவே தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதிமுக, நான் தொடர்ந்து அதான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதிமுகவுடைய தேசிய தலைமை தான் பாஜக, பாஜகவுடைய மாநில கிளை தான் அதிமுகன்றதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. எனவே இவர்களையெல்லாம் நாம் விரட்டி அடிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் இந்த இரண்டு கட்சிகளையும் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும்.
இந்த மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பொதுக்கூட்டத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவு செய்ய விரும்புகின்றேன். ஹிந்தி படிக்க வேண்டும் என்று யார் நினைக்கிறாங்களோ அவங்களுடைய விருப்பத்திற்கு ஒருபோதும் நம்முடைய கழகம் தடையாக இருந்தது கிடையாது. தமிழ்நாட்டில் பிறக்கிற எல்லா குழந்தைங்களும் மூன்று மொழிகளை படிக்க வேண்டும் என்று சொல்லும் போதுதான் நாம் அதை எதிர்க்கிறோம். தேசிய கல்விக் கொள்கை என்ற பேரில் சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் நம்மளுடைய தமிழ்நாட்டு குழந்தைங்க கிட்ட திணிக்கிறாங்க. நம்முடைய குழந்தைங்க எதுக்கு மூணு மொழி நாலு மொழி படிக்கணும்? ஏற்கனவே நம்முடைய குழந்தைங்க ரெண்டு மொழி படித்து உலக சாதனை படிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, புதிய கல்விக் கொள்கையில் மூன்று மூணாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு வருவது, ஐந்தாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, இதையெல்லாம் திமுக எதிர்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு கல்வி நிலையங்களில் டாப் ஹண்ட்ரட்ல பதினெட்டு கல்வி நிலையங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவை. அது மட்டும் இல்லை, உயர்கல்வியில் சேரும் மாணவர்கள் ஜிஇஆர்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, படிச்சுட்டு வேலைக்கு போகிற ரேஷியோ. இந்தியாவிலேயே தமிழ்நாடு ரெண்டாவது இடம், ஐம்பத்தி ஒரு சதவீதம். எனவே கல்வியில் நம்ம ஏற்கனவே மிகப்பெரிய சாதனையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஹிந்தி என்ற பாடம் இல்லாமலே இதெல்லாம் நம்ம சாதிச்சு காட்டியிருக்கிறோம். தமிழ் வழி கல்வி கல்வியில் படித்த மயில்சாமி அண்ணாதுரை, திரு வீரமுத்துவேல், நிகார் ஷாஜி போன்ற இஸ்ரோ விஞ்ஞானத்தை உருவாக்குனது நம்முடைய தமிழ்நாடு அரசு பள்ளி. இருமொழி கல்வி பயின்ற நம்முடைய தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்னைக்கு அமெரிக்காவில் கூகுள், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களை தலைமை பொறுப்பில் பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. ஹிந்தி திணிப்பை போலவே அடுத்து நீட்டு நெக்ஸ்ட்னு அனைத்து நுழைவுத் தேர்வுகளையும் தமிழ்நாட்டுக்கு திணிக்கிறாங்க. நீட் தேர்வு உங்களுக்கு தெரியும். அனிதால ஆரம்பிச்சு இந்த குரோம்பேட்டை பக்கத்தில் ஜெகதீசன் என்ற மாணவன் இருபத்தி ஒரு குழந்தைகளை இறந்திருக்கோம். அனிதால ஆரம்பிச்சு ஜெகதீசன், இந்த முறை ஒரு குடும்பத்தை இழந்திருக்கிறோம். முத நாள் ஜெகதீசன் தற்கொலை பண்ணிக்கிறார். எழுதி வச்சுட்டு என்னால் நீட் தேர்வில் என்னால் தேர்வு தேர்வு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, டாக்டர் ஆக முடியலன்னு நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு எழுதி வச்சு இந்த பையன் இறந்துட்டான். அடுத்த நாள் அந்த குழந்தையோட அப்பா, ஒரு குடும்பத்தையே இந்த நீட் தேர்வுக்கு நம்ம இழந்திருக்கிறோம். நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றணும். ஆனால் இன்னும் குடியரசுத் தலைவர் ஒத்துக்கலை. இப்போ அது மக்கள் போராட்டமாக மாற்றணும்னு தான் தலைவருடைய அனுமதியோட ஐம்பது நாட்கள் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க போறோம்னு சொன்னோம். இப்போ எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்தை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நம்ம வாங்கியிருக்கிறோம். மாநாட்டில் தலைவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன். விரைவில் டெல்லி சென்று ஒன்றிய குடியரசுத் தலைவரை சந்திச்சு கொடுக்க இருக்கின்றேன். எனவே நீட் தேர்வு ஒழியும் வரை தமிழ்நாட்டு மக்களுடைய போராட்டம் ஒழியாது.
அதே போல தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு வேலை வாய்ப்பெல்லாம் இப்போ ஹிந்தி பேசுகின்ற மக்களை வேணும்னே திணிக்கிறாங்க. விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள், வங்கிகள், பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளிட்ட எல்லா அலுவலகங்களையும் ஹிந்தி மயமாக்க முயற்சிக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், கோவா விமான நிலையத்தில் சென்ற ஒரு தமிழ் பெண், பேர் சர்மிளா. பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த பொண்ணை வற்புறுத்துறாங்க, ஹிந்தி பேசணும் அப்படின்னு வற்புறுத்துறாங்க. அதை எதிர்த்து அந்த சகோதரி சர்மிளா அங்கே குரல் கொடுத்தார். அவரை போல இன்னும் பல சர்மிளாக்கள் விமான நிலையங்களையும் ரயில் நிலையங்களையும் அஞ்சல் நிலையங்களையும் குரல் கொடுக்க வேண்டும். இந்த நிலை இனியும் தொடரக்கூடாது என்றுதான் தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு பணிகளுக்கு தமிழர்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும்னு இளைஞரணி மாநாட்டில் மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். ரெண்டு நாட்களுக்கு முன்பு பாஜகவுடைய அஃபீஷியல் வெப்சைட், அதில் பார்த்துருப்பீங்க, ட்விட்டர் தளம், எக்ஸ் தளத்தில் என்னன்னு எனக்கு தெரியல, ஏன் ஃபோட்டோவை போட்டு ஹிந்தியில் ஏதோ எழுதியிருந்தான். நான் உடனே பதில் கொடுத்துட்டேன், ஹிந்தி தெரியாது போடா. இனிமே யாராவது வந்து நம்மளை ஹிந்தி படிக்க வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்லணும், உங்களுக்கு ஓட்டு கிடையாது போடா. சொல்லுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இந்த மக்களவை தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெற்றுச்சுன்னா மாநிலங்களுடைய அதிகாரங்கள் அனைத்தையும் பறிச்சிருவாங்க. மாநில மொழிகளை அழித்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே உணவு என்று இந்தியாவுடைய அந்த பன்முகை தன்மத்தையே சிதை சிதைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியை ஏற்றுக்கிட்டதுனால தான் பல மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு மொழி உண்டு, தாய்மொழி உண்டு. பீகாரில் பீகாரின்னு ஒரு மொழி உண்டு, அவங்களோட மொழி உண்டு. ராஜஸ்தானில் ராஜஸ்தானின்னு ஒரு மொழி உண்டு. குஜராத்தில் குஜராத்தின்னு ஒரு மொழி உண்டு, இருந்தது. அதே போல் மராத்தி, இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு மொழி இருந்தது. எப்படி தமிழ்நாட்டுக்கு தமிழ் இருக்கோ, கேரளாவில் மலையாளம் இருக்கோ, ஆந்திராவில் தெலு தெலுங்கு இருக்கோ. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பீகாரி, ராஜஸ்தானி, குஜராத்தி, மராத்திலாம் இந்தியை திணிச்சு அந்த மொழிகளையே அழிச்சிட்டாங்க. இப்போ அந்த மாநிலத்தில் ஹிந்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்க நீங்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் அது தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது. ஏன்னா இது பெரியாருடைய மண், ஏன்னா இது முத்தமிழறிஞர் கலைஞருடைய மண், பேரறிஞர் அண்ணாவுடைய மண். மிக முக்கியமாக நான் சொல்வது, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் ஒரு மாபெரும் தலைவருடைய திராவிட மாடல் ஆட்சி. இது உங்களைப் போல தவழ்ந்து தவழ்ந்து வந்த ஆட்சி கிடையாது. கடைசி திமுக காரன் உயிரோடு இருக்கிறவரை, இந்த மண்ணில் கருப்பு சிவப்பு கொடி பறக்கிறவரை, அண்ணா மீதும் கலைஞர் மீதும் கழக தலைவர்கள் மீதும் பற்று வைத்திருக்கக்கூடிய கழகத்துடைய கடைசி உடன்பிறப்பு இருக்கின்றவரை பாஜகவுடைய அந்த எண்ணம் இங்க பலிக்கவே பலிக்காது. இந்த தேர்தல் எம்பி தேர்தல் இன்னும் ஒரு ஐம்பத்தைந்து நாட்கள் தான் இருக்குது. இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அறிவிப்பு வந்துரும்னு சொல்றாங்க. எனவே மிக மிக முக்கியமான தேர்தல். நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வெறும் நாடாளுமன்ற தேர்தல்னு எம்பி தேர்தல் தான், பிரதமர் தேர்தல் தான் அப்படின்னு விட்டுறக்கூடாது. மிக முக்கிய முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலுடைய வெற்றி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும். மக்கள் தயாராக இருக்கிறாங்க. நம்முடைய தலைவர் மேலே மிகுந்த நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. நல்ல பணிகள் எல்லாம் செஞ்சிருக்கிறோம், நலத்திட்ட உதவியெல்லாம் செஞ்சிருக்கிறோம், தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறோம். மக்கள் தயாராக இருக்காங்க. நம்ம தான் ஒற்றுமையோடு இருந்து நம்முடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அந்த மிகப்பெரிய வெற்றியை நாம் தேடி கொடுக்கணும். அதற்கு கழக நிர்வாகிகள் நீங்கள் அத்தனை பேர் ஒற்றுமையோடு இருந்து அந்த தேர்தல் பணியை ஆற்றணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டை பாசிஸ்டுகள் அடக்கி வைத்த அடிமைகளை விரட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாசிஸ்டுகளை அடிமைகளுடைய ஓனர்ஸையும் சேர்ந்து துரத்தி அடிப்போம். ஹிட்லருடைய தோல்வி ஸ்டாலினிடம்தான் என்ற வரலாற்றை மீண்டும் ஒரு முறை நிரூபிப்போம். ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி வெல்ல செய்வோம். மொழிப்போர் தியாகிகளுடைய புகழ் ஓங்கட்டும். அவர்களுக்கு என்னுடைய நாம் அனைவருடைய வீர வணக்கத்தை செலுத்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்கள் நன்றி உரையாற்றுவார். துணை அமைப்பாளர் மாவட்ட துணை.